நான் இந்த வழிபடத்திலிருந்து தீர்க்க தரிசனமாக சொல்றேன் ஒரு நாள் வரும் அன்னைக்கு நீங்க இந்த சத்தத்தை கேட்குறவங்க என்ன நினைப்பீங்க பாஸ்டர் எனக்கு நம்பிக்கையே இல்லை நான் எது நினைச்சாலும் நடக்காது நான் எது ஆரம்பிச்சாலும் முடிக்க முடியாது அது என் தலை கூட இருக்கிற பேர் நினைச்சிட்டு வந்திருக்கலாம் இது என் தலை இருக்கிற சாபம் எது அது வந்து நடக்காது நான் மாறாதான் நடக்கும் நான் நடக்கிறது ஒண்ணு என் வாழ்க்கையில கூட அப்படிதான் நடந்துச்சு என் படிப்புல கூட அப்படிதான் நடந்துச்சு என் வேலையில கூட அப்படிதான் நினைச்சு நான் நினைச்சது எதுவுமே நடக்கலையே நடக்கலையே அதனால நான் சோர்ந்து போயிட்டேன் ஆனா ஆண்டவர் இன்றைக்கு மறுபடியும் வாக்கு இதுவரையிலும் நடந்ததை நினைச்சு வருத்தப்பட வேண்டியது இல்லை இதுவரையிலையும் அப்படி நீங்கள் நினைத்தது நடக்காமல் இருந்தாலும் இனி நீங்கள் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணுவீர்கள் கர்த்தருடைய ஞானத்தோடு நிர்ணயம் பண்ணுவீர்கள் ஆவியானவர் உங்களுக்கு ஞானத்தினால் நிரப்புவார் அந்த புத்தி உங்களிடத்திலே வரும் ஓ அந்த தைரியம் உங்களிடத்திலே வரும் அந்த காரியத்தை குறித்து அழகாய் ஆராய்ந்து நீங்கள் ஒரு முடிவை எடுப்பீர்கள் அந்த முடிவு உங்களுடைய முடிவு மட்டுமல்ல அது என் தேவனுடைய முடிவாய் மாறும் என் தகப்பனுடைய முடிவாய் மாறும் உங்கள் முடிவு கத்தருடைய முடிவாய் மாறும் அன்றைக்கு தேவன் பிரியப்படுகிறவர் கைகள் எல்லாரும் உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம் இந்த வசனம் என் தலை இருக்க போறதற்காக நன்றி ஆண்டவரே நீ ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் நீ ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும்